முருகப்பெருமான் துணை. உலக ஞானத் தலைவன் முருகப்பெருமானை olaisuvadiகள் மூலம் துறையூர் ஓங்கார குடிலாசானுக்கு அருளிய அருள்வாக்கு. இந்த சுவடி வாசகங்களை பக்தியுடன் கேட்டால் கேட்கின்ற உங்களுக்கு ஞானம் சித்திக்கும், உங்களது துன்பமெல்லாம் தீரும். இதை உங்களுக்கு தருகின்ற நாங்களும் புண்ணியம் பெறுவோம். கேட்ட நீங்களும் புண்ணியம் பெறலாம். நீங்கள் தொடர்ந்து கேட்டு வந்தால் எது பாவம் எது புண்ணியம் என்பதை தெரிந்து கொள்வீர்கள். உயிர்கொலை செய்வது பாவம் என்பதை உணர்ந்து மாற்றிக்கொள்வீர்கள். பாவ புண்ணியங்களை அறிந்து தெளிந்து நீங்கள் செய்த பாவங்களிலிருந்து விரைந்து விடுபட்டு உண்மை ஞானத்தையும் அடையலாம். துறையூர் ஓங்கார குடிலாசான் ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகளுக்கு மகான் சுப்பிரமணியர் அருளிய ஞான அறிவுரை ஆசினூல் பாகம் ஆயிரத்தி ஐநூற்று தொன்னூற்று மூன்று. சுவடி வாசித்தளித்தவர் T. Rajendran, M A B Ed. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. எட்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை. கருணைக்கடலே அரங்கா போற்றி. கலியுகத்தை காக்க வந்த தேசிகா போற்றி. பெருமை மிக்க ஞான உலகம் படைக்க பிரணவ குடில் படைத்த குருராஜனே போற்றி. போற்றியே சுப்பிரமணியர் யானும் இனிதே புகழுவேன் அரங்கன் உமக்கு ஞான அறிவுரையாசி. சோபகிருது வருடம் தை மாதம் இருபத்தி ஐந்தாம் நாள் எட்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை. உற்றதொரு அரங்கன் உன் மாதர்மமே உலகத்தை மீட்டு காத்தருள் புரியும். ஆற்றல் மிக்க அரங்கன் உன் உபதேசமே அகிலத்தார்க்கு அழியாமை என்கின்ற ஞானம் தரும். ஞானம் தரவல்ல உன் சக்திக்குள்ளே ஞான பண்டிதன் பரிபூரணமாயிருந்து வானவர்கள் துணைப்பட இனிதே வையகத்தை தர்ம வழி வழிநடத்தி வருகின்றேன். வருகவே அரங்கன் உன் தொடர்பு கொண்ட அனைவருக்கும் ஆறுமுகன் என் ஆசி துணை பரிபூரணமாய் உண்டு உண்டு. வருங்காலம் அரங்கன் உன் தொண்டற்படை மூலம்தான் வையகத்தில் பெருமாற்றம் நிகழ இருக்க தருகின்ற குணமோடு அரங்கன் தொண்டர்கள் தக்கபடி அன்னதான சேவையாற்றி சேவையாற்றி உலகெல்லாம் பசிப்பினி கொடுமை இல்லாத செப்பிடுவேன் யோகமாக மாற்ற வகைப்பட ஆறுமுகன் யான் ஆற்றலாக இறங்கி அரங்கன் அவதார நோக்கத்தின் பலனாக மாற்றத்தை உலகுக்கு தந்தருள் புரிவேன். மகான் சுப்பிரமணிய பெருமான் யான் அருளிய ஞான அறிவுரை ஆசிமுற்றே. சுபம்.
அகத்தியமாய் வந்த அருள் குருவே, அவதாரமாயான ஞான குருவே.